Samsung Galaxy S twenty five, S twenty five plus மற்றும் S twenty five ultra ஆகிய மூணு மாடல்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சாம்சங் கேலக்ஸி S twenty ஃபைவ்ன் ஆரம்ப விலை எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதாக நிர்ணயிக்கப்பட்டது. சாம்சங் கேலக்ஸி அன்பேக்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிகழ்ச்சி நேற்று அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ மாகாணத்தில் நடைபெற்றது. ஜெமினி ஏஐ வசதியுடன் Samsung Galaxy S twenty five, S twenty five plus மற்றும் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா ஆகிய மூணு மாடல்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. எஸ் டுவெண்ட்டி ஃபைவ்ன் ஆரம்ப விலை எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதாகவும், எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸின் ஆரம்ப விலை தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதாகவும், எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ராவின் ஆரம்ப விலை ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சாம்சங் கேலக்ஸி எஸ் டுவெண்ட்டி ஃபோரின் இந்த ஆரம்ப விலையை விட சாம்சங் கேலக்ஸி எஸ் டுவெண்ட்டி ஃபைவ்ன் ஆரம்ப விலை வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் அதிகமாகும். ஆனால் எஸ் டுவெண்ட்டி ஃபோரில் எயிட் ஜிபி ரேம் மட்டுமே வழங்கப்பட்ட நிலையில் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ்யில் பன்னெண்டு ஜிபி ரேம் வழங்கப்பட்டுள்ளது. அமேசான், ஃப்ளிப்கார்ட் உள்ளிட்ட தளங்களில் இன்று முதல் Samsung Galaxy S twenty five series mobile போன்களை order செய்து கொள்ளலாம். மேலும் செய்திகளை அறிய Tamil Media three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.